இந்த வாரத்து முதல் நாள் மாலை வேளையிலே தேவனை ஆவியோடும் சத்தியத்தோடும் தொழுது கொள்ளும்படியாக வந்துள்ள சபையாருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை வேளையிலே கர்த்தருக்கு சித்தமானால் நாம் கற்றுக்கொள்ளும்படியாக இருப்பது பதினான்காம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசித்து தேவனுடைய வார்த்தையிலே நாம் கற்றுக்கொள்ள கடந்து செல்வோம். பதினான்காம் சங்கீதம் இரண்டாவது வசனம்.
தேவனைத் தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரைக் கண்ணோக்கினார்.
இப்போ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க, இப்போ தேவன் மனிதனை காணக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை தான் இந்த மாலை வேளையிலே கர்த்தருக்கு சித்தமானால் நாம் கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து இங்கே நம்ம வாசித்த வசன பகுதியில் பதினான்காம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தில், ஓ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தொடர்ந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களை குறித்தும் நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒவ்வொரு மனிதர்களை குறித்தும் நாம் கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். அப்போ ஒவ்வொரு மனிதர்களும் இப்போ எப்படிப்பட்ட சிந்தையோடு இருக்கிறாங்க அப்படின்றதை குறித்து இப்போ தேவன் காணக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். குறிப்பாய் தேவனை தேடுகிற உணர்வு அது யாரிடத்துல இருக்கு, இப்போ எந்த மனிதரிடத்தில் இருக்கிறது என்பதை குறித்து அவர் காணக்கூடியவராய் இருக்கிறார். இப்போ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் பார்க்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்பதை நம்ம கவனிக்கிறோம். முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பதினான்கு பதினைந்து வசனங்கள்ல,
தாம் வாசமாயிருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார்மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர்களுடைய இருதயங்களையெல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கையையெல்லாம் கவனித்திருக்கிறார்.
தாம் வாசமாயிருக்கிற ஸ்தலத்திலிருந்து, அப்போ பூமியின் குடிகள், அப்போ ஒருத்தர் மேலே ரெண்டு பேர் மேலே அப்படின்றதை குறித்து நம்ம இங்கே பார்க்கல, எல்லார் மேலும் கண்ணோக்கமாக இருக்கிறார். அப்போ எல்லார் மேலும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ யார் ஒருவர் விடுபடக்கூடியவராக இருக்கிறார். அப்போ எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் அவரால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இப்போ அவரால் இருக்க முடியும் அப்படின்றதுனால தான் அவர் கண்ணோக்கமாய் இருக்கிறேன் அப்படின்றதை குறித்து சொல்றாரு. அவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம இங்கே வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள்ல, இப்போ கர்த்தர் வானத்திலிருந்து அவர் நோக்கி பார்க்கிறார், அப்போ எல்லா மனுஷரையும் அவர் காண்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பதிமூன்றாவது வசனத்தில் இதை நம்ம வாசிக்கிறோம். தாம் வாசமாக இருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். அப்போ எல்லாரையும் அவர் பார்க்கிறார். அப்போ எல்லாரையும் அவர் காணக்கூடியவராக இருக்கிறார் பார்க்கிறோம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது வசனங்களையே நம்ம வாசிக்கிறோம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது வசனங்களை நம்ம வாசிக்கிறோம்.
கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ தொடர்ந்து இப்போ மனுபுத்திரனை அவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார் அல்லது மனுபுத்திரனை அவர் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ மனுபுத்திரனுக்கு என்ன சம்பவிக்குது, இப்போ மனுபுத்திரன் அப்போ என்ன செய்யக்கூடியவனாய் இருக்கிறான் என்பதை குறித்து ஒவ்வொரு மனிதர்களையும் இப்போ தேவன் அவர் காணக்கூடியவராய் இருக்கிறார்னு பார்க்கிறோம். அவர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண் காணக்கூடியவராய் கண்ணோக்கமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். அப்போ அவர்தான் ஒரு காரியத்திலிருந்து மனிதனை விடுவிக்கக்கூடியவராயும் இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது வசனத்துல இது நம்ம வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். அப்போ வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஏசாயா அறுபத்தி மூன்று பதினைந்து.
தேவரீர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பரிசுத்தமும் மகிமையும் உள்ள உம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து பாரும். உம்முடைய வைராக்கியமும் உம்முடைய வல்லமையும் எங்கே? உம்முடைய உள்ளத்தின் கொதிப்பையும் உம்முடைய மன உருக்கத்தையும் எனக்கு முன்பாக அடக்கிக் கொள்ளுவீரே.
இப்போ இங்கே நம்ம வாசிக்கிறோம். இப்போ ஏசாயா எழுதின நிருபத்தில் நம்ம பார்க்கிறோம். இப்போ அவர் தேவன் மனுபுத்திரன் மீது இப்போ கண்ணோக்கமாக இருக்கிறார் அப்படின்றதுனால தான் உம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து இப்போ நீர் பாரும் அப்படின்றதை குறித்து அவர் கேட்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தேவரீர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி என்பதை குறித்து ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் நம்ம வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். இப்போ தொடர்ந்து இப்போ கர்த்தர் மனுபுத்திரரை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். தேவன் தாம் வாசம் செய்யக்கூடிய ஸ்தலத்திலிருந்து மனுபுத்திரர் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ மனி மனிதனுடைய கிரியைகளை குறித்து, மனிதனுடைய நடக்கைகளை குறித்து அவர் காணக்கூடியவராக இருக்கிறார். இப்போ தேவனுக்கு விரோதமான கிரியை செய்கிறவங்களையும் அவர் பார்க்கிறார், தேவனுக்கு பிரியமான கிரியை செய்களை செய்கிறவர்களையும் அவர் காணக்கூடியவராக இருக்கிறார் பார். இப்போ தொடர்ந்து தேவன் இப்போ எல்லார் மனிதர் மேலும் கண்ணோக்கமாக இருக்கிறார். அப்போ எல்லார் செய்யக்கூடிய கிரியைகளையும் அவர் காணக்கூடியவராக இருக்கிறார். இப்போ எல்லா எல்லாருக்குமே அவர் ஒன்றை நியமித்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ அது என்ன அப்படின்றத வந்து நம்ம அறிந்தவர்களாக இருக்கிறோம். இப்போ ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் அது எல்லாருக்குமே நியமிக்கப்பட்ட ஒன்றாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தொடர்ந்து தேவன் பூமியின் மனுபுத்திரர் மேல் அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார், அவர் காணக்கூடியவராக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக நம்மளுடைய பாடத்தின்படி பதினான்காம் சங்கீதம் இரண்டாவது வசனத்துல தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் பார்க்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூன்று வரைக்கும் நம்ம வாசிக்கலாம்.
அதன் கொப்புகள் உலரும்போது ஓடி ஒடிந்துபோம். ஸ்திரீகள் வந்து அவைகளைக் கொழுந்திவிடுவார்கள். அது உணர்வுள்ள ஜனமல்ல. ஆகையால் அதை உண்டாக்கினவர் அதற்கு இரங்காமலும் அதை உருவாக்கினவர் அதற்குக் கிருபை செய்யாமலும் இருப்பார். அக்காலத்திலே கர்த்தர் ஆற்றங்கரையின் விளவு விளவு தொடங்கி எகிப்தின் நதிமட்டும் போராடியிருப்பார். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் ஒவ்வொருவராய்ச் சேர்க்கப்படுவீர்கள். அக்காலத்திலே பெரிய எக்காளம் ஊதப்படும். அப்பொழுது அசீரியா தேசத்தில் தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும் வந்து எருசலேமிலுள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரைப் பற்றிக்கொள்வார்கள்.
இப்போ இங்கே நம்ம வாசிக்கிறோம். இப்போது இங்கே ஏசாயா தீர்க்கதரிசினால் இப்போ தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த ஜனத்தை குறித்து தான் குறிப்பாக நம்ம கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கு. இப்போ பதினோராவது வசனத்தில் அவங்க எப்படிப்பட்ட ஜனமாக இருக்கிறாங்க, இப்போ அது உணர்வுள்ள ஜனம் அல்ல அப்படின்றதை குறித்து சொல்கிறாரு. அப்போ தொடர்ந்து கீழான வசனங்களில் பன்னெண்டு பதிமூணில் பார்க்கிறோம். இப்போ தேவன் ஒவ்வொருவராய் சே அப்போது சேர்க்கப்படுவீர்கள் அப்படின்றதை குறித்து அவர்களிடத்துல சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி நான்கு நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
சிலர் அவரைப் பற்றிக்கொண்டு விசுவாசிகளானார்கள். அவர்களிலே மார்ஸ் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒரு ஒருவனாகிய தியோனீசியு தியோனீசியு என்னும் தாமரி என்னும் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள்.
இப்போ இங்கே நம்ம வாசிக்கிறோம். இது நம்ம இந்த சம்பவத்தை வந்து நம்ம அறிந்தவர்களாக இருக்கோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும் நம்ம கவனிக்கிறோம். இதில் குறிப்பாய் நம்ம கவனிப்பது, இப்போ தேவன் இப்போ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். இங்கே பதினேழாம் அதிகாரத்தில் அத்தேனே பட்டணத்தில் மார்ஸ் மேடையில் நின்று பவுல் பிரசங்கம் செய்வதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அவர் பிரசங்கித்ததை அப்போ கேட்டவர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி நான்காவது வசனத்தில் சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள். அப்போ அந்த சிலரை குறித்து தான் நம்ம பார்க்கிறோம். அவங்க எப்படி விசுவாசிகளானார்கள், அப்போ அவங்களுக்கு அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ அவர்களிடத்துல தேவனை தேடுகிற உணர்வு இப்போ இருந்ததை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று அவர் பார்த்து மனிதர்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். அப்படி தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவர்களை அவர் தெரிந்து கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். பதினான்காம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்போ இன்று இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாருமே தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னா எல்லாருமே அப்படி இல்லைன்னு பார்க்கிறோம். பதினான்காம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்துல இப்போ தேவன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அப்போ இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களை குறித்து நம்ம கவனித்து பார்க்கிறோம் அப்படின்னா, அப்போ எல்லார் ம எல்லா மனிதர்களையும் தேவன் காணக்கூடியவராக இருக்கிறார். இப்போ எல்லா மனிதர்களையும் அவர் காணும்போது, அப்போ அவர் காணக்கூடிய எல்லா மனிதர்களுமே தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்களா இல்லை என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுல ஒரு வகையான மக்கள் என்னவா இருக்கிறாங்க? இப்போ தேவன் அவர் பார்க்கிறார். அப்போ பார்க்கக்கூடியவர் பார்க்கக்கூடியவர் அவர் காணக்கூடியவராக இருக்கும்போதே அவங்க என்ன சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க? அப்போ தேவன் இல்லை அப்படின்றத வந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கு. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அவங்க தேவன் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா தேவன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் கூட என்ன அறிந்திருக்கிறாங்க? தேவன் அப்படின்ற ஒருவர் உண்டென்று அறிந்திருக்கக்கூடியவர்களாக இரு இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ எல்லாருமே தேவனை அறிந்திருக்கிறாங்க. இப்போ தேவன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் தேவனை அறிந்திருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆஹ் வாசிக்கலாம். பத்தொன்பதாவது வசனமும் இருபது பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்று வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்று.
தேவனைக் குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படியென்றால் காணப்படாதவைகளாகிய காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமையை தேவத்துவம் வைத்தவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய்க் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்குச் சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
இப்போ இங்கே நம்ம வாசிக்கிறோம். இப்போ தேவனை குறித்து அறியப்படுவது எல்லா மனிதருக்குமே தேவன் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆஹ் இன்றைக்கு நம்ம நம்மை குறித்து நம்ம கவனித்து பார்க்கும்போது இப்போ நம்ம சுவாசத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ நாம் சுவாசிக்கிறது, அப்போ நம்மளுடைய சுவாசம் நம்மை விட்டு நீங்கி போகிறது. இப்போ இப்படி பார்க்கக்கூடியது அப்படின்னும் போது நாம மட்டும்தான் இதை பார்க்கிறோமா? தேவன் இல்லைன்னு சொல்றவங்க பார்க்கறது இல்லையா? இப்போ தேவன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் ஒரு மனிதன் மரிப்பதை குறித்தும் உயிரோடு இருப்பதை குறித்து, அப்போ மரிக்காம இருக்கணும் அப்படின்றதற்காக பிரயாசப்படுறவங்களும் இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ அவங்களுக்கு என்ன தெரிந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ அவர்களை சிந்தித்து பார்க்கும்போதே அவங்க உருவாக்கப்பட்ட விதத்தை குறித்து ஆச்சரியப்படுறாங்க. இப்போ எந்த வகையில உருவாக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் தங்களை உருவாக்கினவர் ஒருவர் இருக்கிறார் அப்படின்றதை குறித்து அவங்க அறிந்திருந்தோம். ஏன்னா அவங்க ஆச்சரியப்படுறது அவங்களுக்கு என்ன வெளிப்படுத்துது? அப்போ இதை வந்து ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு மனிதனை சிருஷ்டிப்பது அப்படின்றது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு தாயின் வயிற்றில் ஒரு கரு உருவாக்கி குழந்தை உருவாக்கி அதை பிறக்க செய்து, அப்போ அந்த குழந்தைக்கான ஆகாரம், அப்போது அது வளரும்போது புருஷர்களுக்கான அது ஆஹ், திட ஆகாரத்தை உட்கொண்டு அது வளருவதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள்லாம் அது வளரக்கூடியதா இருக்கு. ஒரு நிலையில அந்த வளர்ச்சி நிற்-, நிற்கக்கூடியதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மை நாம் சிந்தித்து பார்க்கும்போதே நம்ம பிரம்ம பிரமிக்கத்தக்க அதிசயமாய் தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம்னு பார்க்கிறோம். இது எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னா, ஆமா, எல்லாருக்குமே தெரியும். நாம நம்மை கவனித்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்போ நமக்கும் நம்மளுடைய சரீரத்திலிருந்து அப்போ அந்த சுவாசம் நீங்கும் போது அப்போ நம்ம மரித்தவர்களாகிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்னு பார்க்கிறோம். அப்போ அதை குறித்து ஆச்சரியமா பார்க்குறாங்க. ஆனால் இவைகளை செய்யக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார். அப்போ அவர் அவருடைய அதிகாரம், அவருடைய தேவத்துவம், அவருடைய மகிமையை குறித்து யார் ஒருவருமே வந்து வெளிப்படுத்துறது கிடையாது. அப்போ அவங்க தங்களுடைய சிந்தனைகள்ல எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு இருபத்தி ஓராவது வசனத்துல. இப்போ சிந்தனைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். வெறும் நம்மை குறித்து பார்க்கறது மட்டும் இல்லை, வெளியில போயிட்டு நம்மை சுற்றி இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ அண்ணாந்து பார்க்கிறோம் வானத்தை குறித்து, சூரியனை, அப்போ சந்திரனை குறித்து, நட்சத்திரங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவைகள் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, எவ்-, எப்படி அது ஒரு, ஒரு, ஒரு அமைப்பா இருக்கு, ஒரு, ஒரு வடிவத்தோட இருக்கு, அதற்குன்னு வந்து கால பிரமாணம் இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அதது அதனுடைய நேரத்துல அது சரியா இயங்கி கொண்டு வருவதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ மலையை குறித்து நம்ம பார்க்கிறோம், கடலை குறித்து நம்ம பார்க்கிறோம், மிருக ஜீவன்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையும் கவனித்து பார்க்கும்போது அப்போ மனிதர்கள் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இவைகளெல்லாம் எப்படி சம்பவிக்கிறது அப்படின்ற ஆச்சரியம் அவங்க கிட்ட இருக்கு. ஆனால் அதை செய்யக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார். அப்போ அவர் அவருடைய வல்லமை மிகவும் உயர்பட்சமானதா இருக்கிறது அப்படின்ட்டு அப்போ அவரை தேடுகிற உணர்வு அவங்க கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அந்த உணர்வு இல்லை. ஆனா அவங்க தேவனை அறியாமல் இருக்கிறாங்களா? அவங்க தேவனை அறிந்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு. ஆனால் தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருந்தும் அவங்க தேவனை தேவன் என்று அவங்க மகிமைப்படுத்துறதும் கிடையாது, ஸ்தோத்தரிப்பதும் இல்லை என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். தங்களுடைய சிந்தனையினாலே அவர்கள் வீணர்களாக இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இது தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான மக்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ அடுத்ததா ஆம், இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர்களையும் தேவன் காணக்கூடியவராக இருக்கிறாரா அப்படின்னா அவர்களையும் தேவன் காணக்கூடிய காணக்கூடியவராக தான் இருக்கிறார். நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்துல நம்ம வாசிச்சோம். அப்போ அத்தனை பட்டணத்துல பவுல் மார்ஸ் மேடையிலிருந்து தான் பேசுறாரு. அவர் என்ன பேசுறார்? அப்ப அந்த அத்-, அத்தனை பட்டணத்து மக்களுடைய ஆராதனை முறைமை, அப்போ அதை சுற்றி பார்க்கிறார். அதை சுற்றி பார்த்து இப்போ அங்கே என்னெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத கவனிச்சுட்டு அவர் மார்ஸ் மேடையில் நின்று பேச ஆரம்பிப்பதை குறித்து நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்தில் இதை நம்ம கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். வசனம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம வாசிக்கும்போது இருபத்தி மூன்றாவது வசனத்தில் உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது, அப்போது அவரை அவங்களுடைய ஆராதனை முறைமையை கவனித்து பார்க்குறார். அப்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது அந்த இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது, அப்போ அவர் சுற்றி பார்க்குறார் அவங்களுடைய ஆராதனைக்குரியவைகளை, அதில் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன் அப்படின்னு சொல்றார். பாருங்க, இன்னைக்கு கூட இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லி வணங்கக்கூடியவர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அவங்க இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்றது, அப்போ ஒன்றை தெய்வமாய் கொண்டிருப்பது அல்லது அவங்க பா காணக்கூடிய எல்லாவற்றையுமே தெய்வமாய் கொண்டிருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். சிலரை குறித்து நம்ம பார்க்கும்போது அப்போது எல்லாமே தெய்வம்தான் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள், அப்போ இதுதான் தெய்வம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, எல்லாமும் தெய்வம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்போ அப்படிதான் அத்தனை பட்டணத்து மக்களும் அங்கே இருந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அவங்க ஆராதனை முறைமையை பார்க்குறாரு, அவங்க எது ஒன்றையுமே விட்டு இல்லை. சரி, ஒரு உருவ வழிபாடு தான் தெய்வமா அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, அறியப்படாத தேவனுக்கு அப்படின்ட்டு வச்சு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் அறியப்படாத தேவன் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னா அவரையும் நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்றதுக்காக தான் அப்படி வைத்திருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். பாருங்க, நம்ம நாட்டிலையும் அப்படிப்பட்ட முறைமை இருக்கு. அப்போ அதை நம்ம கவனி அதை அந்த முறைமைகளை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு இதுதான் தெய்வம் அப்படின்ட்டு விக்கிரகங்களை வழிபடக்கூடியவர்கள் கூட இப்போ அறியப்படாத ஒன்று, அப்போ வேற ஏதாவது தெய்வங்கள் இருந்தாலும் அப்போ அவங்களையும் நாங்கள் கும்பிடுறோம் அப்படின்றதற்காக அவங்களுக்குன்னு ஒரு பண்டிகை, அப்போ அவங்களுக்குன்னு ஒரு முறைமைகள், அவைகளை எல்லாம் பின்பற்றி கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். இதை தான் அத்தனை பட்டணத்து மக்களும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்க்கிறோம். அவங்களிடத்துல பேசுறார், நீங்கள் அறியப்படாத தேவனுக்குன்ட்டு அந்த பலி நீங்கள் ஆராதிக்கிற அவரை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்ட்டு இருபத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றாரு. உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. ஒரு ஒரு விக்கிரகம் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் தெய்வம் அப்படின்ட்டு வணங்கக்கூடியவர்களுக்கு எது அவசியமாக இருக்கிறது? ஒரு ஒரு இடம் தேவையாக இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்படி அத்தனை பட்டணத்து மக்கள் அறியப்படாத தேவனுக்கென்று ஆராய் ஆராதித்து வரு வரக்கூடிய அவர் அப்படிப்பட்ட ஒரு கோவில்களில் வந்து வாசம் பண்ணுகிறவர் இல்லை அப்படின்றது தான் அத்தனை பட்டணத்து மக்களிடத்துல அவர் பவுல் பிரசங்கிக்கக்கூடியவராக இருக்கிறாருன்னு பார். அவர் ஒரு கோவில், அப்போ மனிதன் கட்டின ஒரு கோயிலில் வந்து அவர் வாசம் பண்ணக்கூடியவர் இல்லை.
அப்போ அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை அப்படின்றத இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்றாரு. இருபத்தி ஐந்தாவது வசனத்துல எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலம் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை அப்படின்றதை குறித்து நம்ம பா பாருங்க. இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ், ஒ- ஒருவர் அல்லது இதுதான் தெய்வம் என்று வணங்கக்கூடியவர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காரியத்திற்காக இவங்க என்ன செய்யணும்? பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அவர் மனுஷர் கண் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறது இல்லை அப்படின்றதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் கோவில்ல வாசம் பண்றதில்லை, மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை அப்படின்றதை குறித்து சொல்றாரு. ஆம், அடுத்ததை நம்ம வாசிக்கிறோம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ மனுஷ ஜாதி அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா பேசுறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இவர் இவர் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார், இப்போ இவர் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார், இல்லை இல்லை இவர் தான் உண்டாக்கினார் அப்படின்ட்டு ஒவ்வொருவர் ஒவ்வொரு காரியங்களை சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி, அப்போ இவங்க அவங்க அவங்கன்றது இல்லை, மனுஷ ஜாதியான எல்லா எல்லாரையுமே அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணினான். பா அந்த ஒரே ரத்தம் யார் அப்படின்றத ஆதியாகம புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆதாம் ஏவாளை குறித்து நம்ம கவனித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கும். அப்போ ஒரே ரத்தத்தினால்தான் அவர் தோன்ற பண்ணினார். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி, அப்போ எங்கெல்லாம் குடியிருக்க செய்திருக்கிறார்? ஒரு குறிப்பிட்ட பகுதியை குறித்து அவர் சொல்லல, பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து. இப்போ எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ் வாழ்றாங்களோ, இப்போ பவுலினுடைய நாட்கள்ல எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தார்களோ அவங்களாம் எப்படி வாழ்றாங்கன்னு சொல்றாரு. இப்போ இதை செய்யக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார். இப்போ தேவன்தான் அதை செய்யக்கூடியவராக இருக்கிறார். மனிதர்கள் அப்போ அவங்க எங்க குடியிருக்கணும் அப்படின்றதை குறித்து அவர்கள் குடியிருப்பின் எல்லையை யார் குறிக்கக்கூடியவராக இருக்கிறார்? இப்போ தேவன் தான் குறிக்கக்கூடியவராய் இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் அப்போ அது நம்மளால் ஆகிறதில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நாம எங்க குடியிருக்கணும் அப்படின்றதை குறித்து தீர்மானிக்கிறவர் யார், அதை அனுமதிக்கிறவர் யார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ இருபத்தி ஏழாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இதெல்லாம் எதற்காக செய்கிறார்? நம்மளுடைய பாடம் அப்போ இதுதான் அப்படின்றதை குறித்து நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அப்போ நம்ம நம்மில் ஒருவருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மனிதர்கள் எல்லாரையும் தான் உட்படுத்தி பேசுறார். எந்த ஒரு மனிதனுக்கும் நம்மை சிருஷ்டித்த தேவனானவர் அவர் தூரமானவர் கிடையாது. அவர் எல்லாரையும் காணக்கூடியவராக இருக்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கக்கூடியவராக இருக்கிறார்.
அப்படி அவர் இருந்து இப்படிப்பட்ட நன்மைகள்லாம் செய்து இவைகளையெல்லாம் மனிதர்கள் காணத்தக்கதாக அப்போ அவர்கள் காணும்படியும் அவைகளை செய்து, அப்போ இருபத்தி ஏழாவது வசனத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அவங்க எப்படியாவது தடவியாகிலும் கண்டுபிடிக்கணும். காலை வேளையில நம்ம கவனிச்சு ஆவிக்குரிய பார்வையை குறித்து. இப்போ ஆவிக்குரிய பார்வை இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? இப்போ நம்ம தடவி கண்டுபிடிப்போம் இல்லையா? இப்போ கிறிஸ்துவுக்குள் வருவதற்கு முன்பு அப்போ உலகம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கு நம்ம அறிந்தவர்களாக இருக்கிறோம். உலகம் இருளாக இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்து அவர் தான் ஒளியாக இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்போ இருளில் இருக்கக்கூடிய மக்கள் அப்போ நமக்கு பார்வை அடையத்தக்கதாக பிரயாசப்படணும். குறிப்பாய் இப்போ தேவனை கண்டடையக்கூடிய விஷயத்துல நம்ம தடவியாகிலும் கண்டுபிடிக்க சொல்றார். அவரை நம்ம கண்டுபிடி கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்றதை குறித்து தான் நம்ம இங்கே கவனித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ அவரை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கவர்களாய் நாம் இருக்கணும். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே அப்படின்றதை குறித்து நம்ம இங்கே வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்திலே நம்ம வாசிச்சோம்ல, இருபத்தி எட்டாவது வசனத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல வாசிச்சோம். நம்மை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார், அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவேன்னு சொல்றாரு. இருபத்தி எட்டாவது வசனத்துல, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழை பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களில் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய சந்ததியாராக இருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன் வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது. அப்போ ஒரு பொண்ணை வெள்ளிய கல்லில் ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி அப்போ அதுதான் தெய்வம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாகாதுன்னு சொல்றார். முப்பதாவது வசனத்துல, அறியாமையுள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதும் மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்னு பார்க்க. அப்போ எல்லா மனுஷருக்கும் என்ன கட்டளை? மனம் திரும்பணும். முப்பத்தோராவது வசனத்துல ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அப்போ அவரை தேடக்கூடியவர்களை மட்டும் அவர் நியாயம் தீர்ப்பார்னு சொல்ல, பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே நம்ம வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவில்லை, அவர் வையப்படும் போது பதில் வையாமல் பாடுபடும் போது பயமுறுத்தாமல் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கே அப்போ தீ நியாய தீர்ப்பு அவசியமாக இருந்து இருந்திருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு மனுஷனுக்குமே நியாய தீர்ப்பானது நியமிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்போ எல்லாருமே நியாயம் தீர்க்கப்பட போறாங்க. அதை இயேசு கிறிஸ்துவை எழுப்பினதினாலே அதனுடைய நிச்சயத்தை எல்லாருக்கும் அவர் விளங்க பண்ணி இருக்கிறார்னு சொல்லுவோம். முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்ட பொழுது சிகல் சிலர் இகழ்ந்தார்கள், சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். அப்போ எந்த எப்போ யாரிடத்துல நம்ம தேவனுடைய வார்த்தைகளை குறித்து, இப்போ மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்தும், அப்போ மற்ற பிரசங்கங்களை நம்ம செய்யும் போதும் இப்போ எல்லாருமே ஏற்றுப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இல்லை. இப்போ தேவன் தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். ஆனால் மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க? சிலர் இகழ்றாங்க, சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது மட்டும் இல்லை, முப்பத்தி நான்காவது வசனத்துல சொல்றாரு, இன்னும் சிலர் இருக்காங்க, சிலர் வந்து அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள்னு பார்க்கிறோம். அந்த சிலரை குறித்து தான் நம்ம பார்க்கிறோம். அவங்க யாரா இருக்கிறாங்க? தேவனை தேடுகின்ற உணர்வுள்ளவர்களாக இருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே தேவனை தேடக்கூடிய உணர்வுள்ளவர்களாய் இருப்பாங்க அப்படின்றது இல்லை. இப்போ தேவன் பார்க்கிறார் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இருக்காங்களான்ட்டு. ஆனால் அதுல எத்தனை பேர் தான் தேவனை தேடக்கூடியவர்களாக இருக்காங்க? இங்கே நம்ம வாசிக்கிறோம், சிலர் இகழ்றாங்க, சிலர் நீ சொல்றத இன்னொரு இன்னொரு தடவை நாங்கள் கேட்குறோம் அப்படின்றதை குறித்து சொல்றாங்க. சிலர் வந்து சொன்னதை வந்து ஆஹ், அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள் அப்படின்றதை குறித்து சொல்றார். இப்போ ரோமர் ஒன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுலேயே நம்ம வாசிக்கும் போது, இதை நம்ம முன்னமே வாசித்தோம். இந்த தேவன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களை குறித்து நம்ம பார்த்தோம். இப்போ இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்றவங்களை குறித்தும் நம்ம கவனித்து பார்க்கும்போது, அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். அப்படி மாற்றவங்க யாரு? அவங்க தங்களை ஞானின்னு சொல்றாங்க. ஆனா தேவன் அவங்கள யாரா பார்க்கிறார்? பைத்தியக்காரராய் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றார். இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோ ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாய் மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரப்படத்தக்கவர். ஆமேன் என்பதை குறித்து நம்ம பார்ப்போம். இப்போ தொடர்ந்து இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்றாரு. இருபத்தாறுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா அவங்க உணர்வில்லாதவர்களா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அவங்க உணர்வில்லாதவர்களா இருக்கிறாங்க, தேவனை தேடாதவர்களா இருக்கிறாங்க, அவங்க பைத்தியக்காரர்களா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக தேவன் அவர்களை விடலை, அவங்களை நியாய தீர்ப்புக்கு நிய நியமித்திருப்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு தீர்ப்பு ரெடியா இருக்கு. முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் எதற்கு பாத்திரராக இருக்கிறாங்கன்னு சொல்றாரு, மரணத்திற்கு பாத்திரராக இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்திலும் பிரியப்படக்கூடியவர்களுமாய் இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்றவங்களை குறித்தும், ஓ தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களை குறித்தும் நம்ம பார்க்கிறோம். அப்போ எல்லாரிடத்திலுமே தேவன் என்ன காணக்கூடியவராக இருக்கிறார்? தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். இப்போ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்களை அப்போ தேவன் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அவர்களை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். தேவன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்றவங்களும் அவங்களுடைய இச்சைகளுக்கு இப்போ தேவன் விட்டுறார். அப்போ விட்டுட்டார் அப்படின்னா அப்படியே விட்டுடல, அவங்களுக்கு நீதியான ஒரு தீர்ப்பை வைத்திருக்கிறார். அந்த தீர்ப்புக்கான பலனை அவர் முடிவிலே ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்று நம்ம பார்க்கோம். அப்போ தேடுறாங்களான்னு பார்க்கறதற்கும், அப்போ தேடுறாங்க தேடல அப்படின்றத கவனிக்கிறதற்கும், தேடலைன்னா அவங்க எந்த வகையில தேடல, என்ன மாதிரியெல்லாம் தேடல அப்படின்றதை குறித்தும், அவங்க என்ன மாதிரி தேடாம இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன காத்திருக்கு அப்படின்றதை குறித்து இப்போ தொடர்ந்து தேவன் எல்லா மனிதர்களையும் காணக்கூடியவராய் கண்ணோக்கமாக இருக்கிறார்னு பார்ப்போம். தேவ பக்தி உள்ளவர்களையும் அவர் காணக்கூடியவராய் இருக்கிறார், தேவனை தேடக்கூடியவர்களையும் அவர் காணக்கூடியவராய் இருக்கிறார், உலகத்தையும் தேவன் காணக்கூடியவராக இருக்கார். அப்போ இரண்டிற்குமே வித்தியாசம் இருப்பதை நம்ம பார்க்கணும். நாம தேவனை அறிந்திருக்கிறோம், தேவனை தேடுறோம் அப்படின்னா இன்னும் நம்ம தேவனை எப்படி பிரியப்படுத்துகிறோம், எப்படி அவருக்கு பிரியமாய் நடக்கிறோம், எப்படி அவருடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படின்றதை குறித்து நம்மையும் பார்க்கிறார். இப்போ உலகம் அப்படின்னு சொல்லும்போது அவர்களிலே தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்றதை குறித்தும் தேவன் கண்ணோக்கமாக இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய பொறுமையான கவனங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.